அல்லாஹ் அக்பர். M B B S in Tamil காணொளி வரிசையில் இப்போ நம்ம பார்க்குறது கம்யூனிட்டி மெடிசன், சமூகவியல் மருத்துவம் சார்ந்த ஒரு தலைப்பு. ப்ரிவென்டிவ் மெடிசனை Primary, Secondary, டெர்ஷரி அப்படின்னு மூணாக சொல்கிறாங்க இல்லையா? இந்த நோயை எதிர்கொள்ளும் அல்லது தடுக்கும் முறைமையில் primary prevention, secondary prevention, tertiary prevention அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க ப்ரிவென்டிவ் மெடிசனில். அப்படின்னா என்ன? இந்த பிரைமரினா என்ன, செகண்டரினா என்ன, டெர்ஷரினா என்ன? இது ரொம்ப குழப்பமாக இருக்கும் நிறைய பேருக்கு. அதை நம்ம தமிழில் தெளிவாக பார்த்துருவோம். Primary ப்ரிவென்ஷன் அப்படின்னா reduce or remove the disease risk factor, immunisation. தடுப்பூசியே போட்டுட்டோம்னா, அதான் தடுப்பே போட்டாச்சுல, ஊசி போட்டால் நோயே வராது. அதான் வந்து Primary ப்ரிவென்ஷன். ஸோ பிள்ளைகளுக்கு அந்த போலியோ சொட்டு மருந்து போடுங்க அப்படிங்கிறது இம்யூனைசேஷன். அது எல்லாருக்கும் போட்டுட்டோம்னா போலியோ நோய் வராது. ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துடுறது அதுதான். அடுத்தது stop or not start smoking. நீங்கள் சிகரெட்டு குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா உடனே நிறுத்திடுங்க. அந்த பழக்கம் இது வரைக்கும் இல்லைன்னா இனிமேல் கற்றுக்காம விட்டுருங்க. இதுதான் Primary ப்ரிவென்ஷன். வர்றதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுல வருது. சரி, அப்போ Secondary ப்ரிவென்ஷன்னா என்னன்னா, நோய் வந்துருச்சு, உள்ளே இருக்குது, உடம்புக்குள்ளே இருக்குது. அப்போ அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, promote early detection of the disease or precursor states பண்ணுறது. அதாவது ப்ரிகர்சார்னா இது இந்த நோய் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றது. அந்த நோயுடைய கதவு வரைக்கும் வந்துருச்சு, வாசல் வரைக்கும் வந்துருச்சு, அடுத்து அந்த நோய்க்குள்ளே போக போகுது அந்த சுச்சுவேஷன். அல்லது நோயே வந்துருச்சு, ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறது. இதான் வந்து இந்த ருட்டீன் பேப்ஸ்மியர்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக அந்த ஸ்மியர் எடுத்து பார்க்குறப்போ ஏதாவது புற்றுநோய் அணுக்கள் இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம ஒரு தெளிவு வந்துடலாம். புற்றுநோய் மட்டும் இல்லை, டிஸ்பிளேசியான்னு சொல்லுவாங்க. அதாவது இயல்பான உயிரணு எப்படி இருக்கும், அது கொஞ்சம் இயல்பற்ற நிலைக்கு போகிறது தான் டிஸ்பிளேசியா. ஸோ அது அப்படியே மெட்டாபிளேசியான்னு போய் அப்படியே வந்து ஏப்ல அந்த ஒரு அந்த கேன்சர் ஸ்டேஜுக்கு அது போயிடுது. முதல்ல நார்மலாக இருக்கிறது ஒரு ஒரு அமைப்பு, அந்த உயிரணு கொஞ்சம் மாறுறது தான் டிஸ்பிளேசியான்னு சொல்கிறோம். அப்படியே கொஞ்சம் மாற்றம் அடைந்து, அதாவது ஒருத்தவங்க பைத்தியக்காரங்க ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி டிஸ்டர்ப்டாக இருப்பாங்க, அப்போவே தெரிஞ்சிடும் இவங்க ஏதோ பெருசாக மென்டலாக போகிறாங்கன்னு. அந்த மாதிரி கொஞ்சம் ஆள் கொஞ்சம் மாறுறதை கண்டுபிடிக்கும் போது அந்த சின்னதாக இருக்கிறது தான் அந்த டிஸ்பிளேசியாவே அப்போவே கண்டுபிடிச்சிடுறது. ஆனால் அப்போ நோயுடைய ஆரம்ப அறிகுறி, அது ஆரம்ப நிலை வந்துருச்சு. Primary ப்ரிவென்ஷன் அப்படி எதுவுமே இல்லை, நோய் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்போ ஆரம்பிச்சதை அர்லியாக கண்டுபிடிக்கிறோம், சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சு அதை சரி செய்கிறது. இது Secondary ப்ரிவென்ஷன். Secondary ப்ரிவென்ஷனுங்கிறது வேகமாக கண்டுபிடிப்பது, சரியா? டெர்ஷரி ப்ரிவென்ஷனுங்கிறது நோய் வந்துருச்சுங்க, நல்லாவே வந்துருச்சு, இப்போது limiting the impact of the established disease, partial mastectomy done to rem and radiotherapy to remove or control localised breast cancer. மார்பக புற்றுநோய் வந்துருச்சுன்னா அந்த எந்த பகுதியில் வந்துச்சோ அந்த இடத்துல கேன்சர், அந்த இடத்துல அந்த கேன்சர் வந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி மருந்துகள் கொடுத்து ரேடியேஷன் கொடுத்து, மருந்துனா மருந்துக்கு அது கேட்கும்னா மருந்து, ரேடியேஷனுக்கு கேட்கும்னா ரேடியேஷன், இந்த மாதிரியான மருத்துவம் செஞ்சு காப்பாற்றுறது tertiary prevention. So primary, secondary, tertiary மூணையும் பார்த்துட்டோமா? பிரைமரிங்கிறது வர்றதுக்கு முன்னாடி, செகண்டரிங்கிறது வந்த ஆரம்ப காலத்தில், டெர்ஷரிங்கிறது வந்து நிலையாக உட்கார்ந்த நோயை ரிமூவ் பண்ணுறது. இது மூணையும் நாம் பார்க்குற போது இந்த மூணு ப்ரிவென்ஷனில் நம்ம சொல்கிறோம். ஸோ இதுதான் Primary, secondary, tertiary prevention. புரிதலுக்கு நன்றி, வணக்கம்.